இன்னைக்கு இருக்கிறதே ஓவர் சுதந்திரம் சார். அதனால சோ எல்லா விஷயத்துலயுமே எல்லா மக்களுக்கும் இந்த கால இளைஞருக்கு எல்லாருக்குமே ஓவர் சுதந்திரமா தான் இருக்கு. சோ அதுல வந்து மாற்று கருத்து எதுவும் இல்லை.
தன்னிச்சையா செயல்படுறது சுதந்திரமா, அதுக்கு அதுதான் சுதந்திரம் நான் நினைக்கிறேன்.
என்னோட வேலைகளை எந்த ஒரு தடையும் இல்லாமல் எனக்கு என்ன பிடிக்குதோ தாராளமா எந்த நேரத்துல வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது தான் நான் சுதந்திரமா நினைக்கிறேன்.
என்னைக்கு பெண்கள் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தனியா நடந்து போறாங்களோ அதுதான் ஒரிஜினல் சுதந்திரம்னு சொல்ல முடியும்.
சுதந்திரம்னா என்னன்னா, நம்ம எதுலயுமே யாரும் நம்மள தடை போடக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் சுதந்திரம்னு நினைக்கிறேன்.
சுதந்திரமா இருப்போம்னு நினைச்சோம். ஆனா இன்று பல அரசியல்வாதிகளோட பிடியில சிக்கிட்டு நம்ம சுதந்திரத்தை இழந்து இன்னைக்கு சுதந்திரமே கிடையாது நமக்கு.
ஸோ பிறருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நமது விருப்பப்படி வாழ்வதுதான் சுதந்திரம் என்று நினைக்கிறேன்.
தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுதந்திரம் இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னங்கிறத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். என்னுடைய பார்வையில சுதந்திரம் என்றால் வீட்டுக்கு கிடைச்சிருக்கே தவிர நாட்டுக்கு இன்னும் கிடைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க வீட்டுக்காரர் எனக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்திருக்காரு ஆஸ் அன் இண்டிவிஜுவல். பட் நாட்டுக்கு இன்னும் கிடைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். இது என்னோட தாழ்மையான கருத்து.
எந்த
பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. குறைச்சலான பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறவங்க நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சுதந்திரம் நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. பொலிட்டிக்கல் சுதந்திரம் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல. நம்ம
என்னோட பார்வையில சுதந்திரம் அப்படின்னா என்னோட வேலைகளை எந்த ஒரு தடையும் இல்லாமல் எனக்கு என்ன பிடிக்குதோ தாராளமா எந்த நேரத்துல வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது தான் நான் சுதந்திரமா நினைக்கிறேன்.
என்னோட பார்வையில சுதந்திரம்னா தனி மனித சு சுதந்திரத்தை தான் நம்ம சுதந்திரம்னு சொல்லுவோம். அது வந்து பொதுவாக ஆங்கிலேயர்கிட்ட இருந்து விடுதலை வாங்கினதுக்கு அப்புறம் இந்தியா மக்களுக்கு தனி மனித சுதந்திரம்ங்கிறது கிடைக்கப்பட்டிருக்கு.
ஒரு பெண்ணாக இருப்பதால் நான் வந்து ஒரு பெண்ணோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் யோசிக்க முடியும். சுதந்திரம் என்பது எல்லாருக்கும் முதலில் அவங்கவுங்க வீட்டிலிருந்து தான் சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஒரு படிக்கிற விஷயத்துல இருந்து, வேலைக்கு போற விஷயத்துல இருந்து, வெளியில நடக்கிற நம்ம டிராவல் பண்ற விஷயத்துல இருந்து எல்லாம் நமக்கு வந்து சுதந்திரம் பெண்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சுதந்திரம்ங்கிறது நம்ம அந்நிய ஆங்கிலேயர் அரசாட்சி காலம் இருந்தது ஒரு இரநூறு வருஷமாக. அவங்ககிட்ட இருந்து நமக்கு விடுதலை கிடைத்தது. அந்த விடுதலை கிடைக்கிறதுக்கு முந்தி எப்படி இருந்துச்சுன்னா, அடைய அந்நிய ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டிருந்தோம். அடிமைப்பட்டிருந்த போது நமக்கு எந்த விதமான சுதந்திரமும் கிடையாது. அம்மன்றால் வனவாசம், இம்மன்றால் வனவாசம்னு சொல்லி சொல்லுவாங்க.
எல்லாரையும் அவங்க வெள்ளைக்காரனை எதிர்க்கிறவனை பூரா கொண்டு போய் அந்தமான் ஜெயிலையும் அங்கேயும் எங்கேயும் வச்சான். அப்போ சுதந்திரம் ஏது? அடிமைப்பட்டிருந்தோம்.
ஓகே, இப்போ இதான் சுதந்திரம்.
ஆமாம், எவ்வளவு இரநூறு மடங்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம் சுதந்திர நாட்டில்.
சுதந்திரம்னா நம்ம நாடு விடுதலை பெற்று, பிரிட்டிஷ்காரங்கிட்டேருந்து விடுதலை பெற்று பல போராளிகள், திருப்பூர் குமரன், வ உ சி அவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்காக சண்டை போட்டு உயிரிழந்து நம்ம நாட்டை காப்பாத்தினாங்க. சுதந்திரமா இருப்போம்னு நினைச்சோம். ஆனா இன்று பல அரசியல்வாதிகளோட பிடியில சிக்கிட்டு நம்ம சுதந்திரத்தை இழந்து இன்னைக்கு சுதந்திரமே கிடையாது நமக்கு.
தன்னிச்சையா செயல்படுறது சுதந்திரமா, அதுக்கு அதுதான் சுதந்திரம் நான் நினைக்கிறேன்.
பெண்களுக்கான சுதந்திரம் எப்போது கிடைக்கும்னா அவங்களுடைய கல்வி சுதந்திரத்தை நம்ம கொடுக்கும்போது தான். கல்வியை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பெண்கள் வந்து அவங்களுடைய சுதந்திரத்தை அறியதற்கான நம்ம ஒரு பாதையை வந்து வழிவகுக்கிறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் பெண் சுதந்திரம் தான் நம்ம நாட்டோட உண்மையான சுதந்திரமா நான் கருதுறேன்.
சுதந்திரம் என்பது ஒரு சொல். அனைத்து சொற்களுமே குறியீடுகள் தான். அந்த சொற்கள் நமது மனதில் ஏற்படுத்தும் உணர்ச்சி தான் அதன் பொருள். சுதந்திரம் என்ற வார்த்தையை கேட்கும் போது எனக்கு விருப்பப்படி இருப்பது அல்லது விருப்பப்படி வாழ்வது என்பதாகத்தான் தெரிகிறது. அதற்கு இணையான தமிழ் சொல் விடுதலை என்பதும் ஞாபகம் வருகிறது.
அதாவது ஒரு பெண் வந்து தன்னந்தனியா உடல் முழுக்க நகை அணிந்து கொண்டு இரவினில் எப்போது சுதந்திரமாக செல்லுகிறாளோ எந்த இடையூறுமின்றி அதுதான் முழு சுதந்திரம் அப்படின்னு காந்தி சொன்னார். ஆனா இன்னைக்கு ஒரு அஞ்சு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை கூட தெருவில் விளையாட முடியாத அளவுக்கு இன்னைக்கு சுதந்திரம் என்பது இருக்குது. இப்ப இதிலிருந்து மீண்டு வரணும். பாலியல் பலாத்காரம் என்பது இன்னைக்கு நாடு முழுவதும் பயங்கரமா அரங்கேறிட்டு இருக்குது. இதை தடுப்பதற்கு ஆளுகின்ற அரசுகள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஒரு சரியான திட்டமிடல் சட்டங்களை அமுல்படுத்தணும் என்பது என்னுடைய கருத்து.
பொம்பளைங்க என்ன சாதிக்கிறாங்களோ அதுதான் சுதந்திரம். புரியுதா? அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், அவங்க நல்ல கணவர் அமையணும் தான் எதிர்பார்ப்பாங்க. சில பேர் கொடுமை பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, சம்பாரிச்சின்னு வாங்க வேலைக்கு போ அப்படின்னு தொல்லை பண்ணுறவங்களும் இருக்காங்க. பொம்பளைங்க சுதந்திரமாக விட்டால் தான் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். புரியுதா? ரொம்ப கண்டிஷன்லாம் போடக்கூடாது, எந்த கண்டிஷனும் இருக்கக்கூடாது.
சுதந்திரம்னா வந்து பெண்கள்லாம் வந்து வெளியில் போகலாம், வேலைக்கு போகலாம், படிக்கணும் நல்லா ஃபஸ்ட்டு படிக்க வைக்கணும், வேலைக்கு போகணும். அதுங்க சுதந்திரமா இருக்கிற மாதிரி இருக்கணும். அவங்க யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ எங்களால் நாங்கள்லாம் படிக்கலை. இன்றைக்கி நாங்கள் கடை போட்டு சாப்பிடணும். கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, நம்ம சாப்பிடணும். இன்னொருத்தவங்கள நம்பி இருக்கக்கூடாது.
சுதந்திரம்னா என்னன்னா, நம்ம வந்து ஃப்ரீடமாக வந்து யாருமே வந்து எதுவும் சொல்லாத அளவுக்கு ஒழுக்கமாக இருந்தால் அது ஒரு நல்ல சுதந்திரம் தான். அந்த சுதந்திரம் வந்து எப்படி தராங்களோ நம்மளுக்கு அது த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். தப்பாக எதுவுமே பண்ணாமல், சமுதாயத்துக்கு எந்த கேடும் தராமல் அதை வந்து ஒழுக்கமாக பயன்படுத்தணும்.
இன்னைக்கு இருக்கிறதே ஓவர் சுதந்திரம் சார். அதனால சோ எல்லா விஷயத்துலயுமே எல்லா மக்களுக்கும் இந்த கால இளைஞருக்கு எல்லாருக்குமே ஓவர் சுதந்திரமா தான் இருக்கு. சோ அதுல வந்து மாற்று கருத்து எதுவும் இல்லை. அது இன்னும் சுதந்திரம் வேணும்னு சொன்னா தப்பா தான் போகும்.
நல்லா மெஜாரிட்டியோட வந்து ஓட்டு வாங்குறவங்க இந்த ஜனநாயகத்தில் ஆட்சி செய்யணும்னு நம்புகிறேன் நான். இங்கே ஆனால் அந்த மாதிரி கிடையாது. குறைச்சலான ஓட்டு வாங்குறவங்க நம்மளை ஆட்சி செய்கிறாங்க. அந்த சுதந்திரம் கிடைச்சா நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
சுதந்திரம் அப்படின்றது நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம எந்த லிமிட் வரைக்கும் போறோம் அப்படின்றது தான். ஸோ நம்ம அதை எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இதுல பெண்களை பத்தி இன்னைக்கு நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க. ஸோ பாசிட்டிவ், நெகட்டிவ் இது எல்லாமே சொல்லுவாங்க. பட் what is நம்மளோட லிமிட்ஸ், லிமிட் அந்த லிமிட்குள்ள நம்ம எப்பவுமே இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமாகட்டும் இல்ல தொழில் ரீதியாகட்டும் எது வேணாலும் பண்ணலாம். பெண்கள் இது பண்ணக்கூடாது பண்ணணும் அப்படின்றது கிடையாது. பட் அந்த சுதந்திரத்தை எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி நம்மளுக்கு பயனுள்ளதா ஆக்கிக்கிறோம், நம்மளுக்கும் இந்த நாட்டுக்கும் பயனுள்ளதா ஆக்கிக்கிறோம் தான் முக்கியமான விஷயமா பார்க்கிறேன்.
சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு வேஷ்டி தான் வச்சுருப்பான். அந்த ஒரு வேஷ்டியை தலையில் கட்டிக்கிட்டு கோமணம் கட்டிக்கிட்டு போய் உழுக போவான். இப்போ அதே கிராமத்தில் எல்லார் வீட்லேயும் டூ வீலர் இருக்குது, கார் இருக்குது, எல்லாம் எலக்ட்ரிஃபைடு, மாடர்ன் கிச்சன். இப்படி கிராமத்தில் எல்லாம் க முந்தி கிராமத்தில் பூரா கூரை வீடாக இருந்தது. இப்போ இரநூறு மடங்கு நல்லா இருக்காங்க எல்லோரும். தாலி செயின் போடாத பெண்களே கிடையாது. கயிறில் தான் மிதி தாலி கட்டுவாங்க. இப்போ அந்த அளவுக்கு எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைகள்லாம் வெளிநாடு போனாங்க, சம்பாதிச்சாங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க. நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்தியா இரநூறு மடங்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு.
உண்மையான சுதந்திரம்னா என்னன்னா, என்னைக்கு ஒரு பெண்கள் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தனியா நடந்து போறாங்களோ அதை தான் ஒரிஜினல் சுதந்திரம்னு சொல்ல முடியும். ஸோ அதை தான் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான சுதந்திரம் சார். சுதந்திரம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கான்னு கேட்டா சுதந்திரம் பல வகையா பிரிக்கலாம் சார். இதுல வந்து மேல்தட்டு மக்கள், நடுநிலை மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சுதந்திரம் இருக்கு. மேல்தட்டு மக்களுக்கு சுதந்திரம் பல விதத்தில் இருக்கு, சட்டத்துல இருக்கு, பணபலத்துல இருக்கு, எல்லாருமே சுதந்திரம் இருக்கு. நடுத்தட்டு மக்களுக்கும் இதுல ஒரு ஐம்பது சதவீதம் தான் சுதந்திரம் இருக்கும். கீழ்த்தட்டு மக்களுக்கு சுதந்திரமே கிடையாது. அவங்க சாப்பிட்றது மட்டும்தான் அவங்களுக்கு சுதந்திரம். அவங்களுக்கு என்ன டேஸ்ட் பிடிக்குதோ, என்ன போ சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அது மட்டும் தான் சுதந்திரமா இருக்கே தவிர வாழ்க்கை நடைமுறையில டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல அவங்களுக்கு சுதந்திரம் இருக்கான்னா இல்ல, சட்டத்திலும் இருக்காது. நீங்க லா அண்ட் ஆர்டர் ஆகட்டும், அதாவது அடக்குமுறைங்கிறது இன்னும் வந்து இந்தியால ரீஜனல் வைஸா நேஷனல் வைஸா இன்னும் கீழ்த்தட்ட மக்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது என்னைக்கு ஒழியுமோ அப்பதான் வந்து உண்மையான சுதந்திரம்னு நான் சொல்ல முடியும். கீழ்த்தட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சுதந்திரம் தான் கிடைச்சா மட்டும்தான் உண்மையான சுதந்திரம்.
எதுலயுமே யாரும் நம்மள தடை போடக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் சுதந்திரம்னு நினைக்கிறேன். பெண்களோட விஷயத்துல, படிக்கிற விஷயத்துல இருந்தாலும், வேலைக்கு போற விஷயத்துல இருந்தாலும், எல்லா விஷயத்துலயும் ஒரு தடைங்கிறது வருது. நிறைய பெண்கள் அதை ஃபேஸ் பண்றாங்க. வெளியில போகும்போது ஆண்களோட சீண்டல்கள் நிறைய, அந்த பாலியல் சீண்டல்கள் வந்து நிறைய பஸ்ல போகும்போதும் தனியா பெண்கள் போகும்போதும் நிறைய அனுபவிக்கிறாங்க. சோ அதிலிருந்து சுதந்திரம் பெண்களுக்கு கிடைச்சாலே அது அந்த ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறதே நான் சுதந்திரம்னு நினைக்கிறேன்.
ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், பேச உரிமை இல்லை, யாரையும் விமர்சிக்க உரிமை இல்லை. ஏதாவது பண்ணா போலீஸ் வந்து கேஸ் போடுறாங்க, ஜட்ஜு வந்து நேர்மையான தீர்ப்பு கொடுக்கறது இல்ல. இதெல்லாம் வந்து சுதந்திரத்துக்கு எதிராக நினைக்கிறேன். இதெல்லாம் மாறணும்னு நினைக்கிறேன். நல்ல சாலை, தினமும் குடிக்க குடிநீர், பேசுறதுக்கு உரிமை, எல்லாரு கூடயும் சமத்துவமா ஜாதி மத வேறுபாடு இல்லாம பழகிறதுக்கு உரிமை, அதை தான் சுதந்திரமா நினைக்கிறேன்.
விருப்பப்படி வாழறது அப்படின்னா அது விலங்குகளினுடைய வாழ்க்கை. அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை செய்கிறார்கள். அந்த வாழ்க்கையில வன்முறை மிகவும் அதிகம். மனிதன் அந்த வன்முறையை தவிர்ப்பதற்கு தான் நெறிமுறைகளை உருவாக்கி அதன்படி வாழ்ந்து வருகிறார். விடுதலை, சுதந்திரம் என்பது பிறரை மதித்தல், பிறர் இருப்பை மதித்தல் அப்படிங்கிறது பாலகுமாரன் தான் சொல் நினைக்கிறேன். ஒரு கதையின் முடிவுல சொல்லியிருப்பாரு, அது இப்போ ஞாபகத்துக்கு வருது. சோ பிறருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நமது விருப்பப்படி வாழ்வதுதான் சுதந்திரம் என்று நினைக்கிறேன். அதே நேரத்துல விடுதலை அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு, அதற்கு இணையான சொல். இப்ப எதிலிருந்து விடுதலை அப்படிங்கிறத நாம நினைச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அதை நினைக்கும் போது அச்சத்திலிருந்து விடுதலை என்பதாக எனக்கு படுகிறது. நமது உயிர் உடைமைக்கு எந்த தீங்கும் நேராது என்ற விடுதலை உணர்வு தான் விடு சுதந்திரம் என்று நினைக்கிறேன். நமது அரசியல் அமைப்பு சட்டத்தில எல்லா விதமான சுதந்திரங்களும் உறுதி செய்யப்பட்டுள்ளன. அதற்கு தோதான சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. நடைமுறைக்கு தகுந்தாற் போல சட்டங்களில் மாறுதல்கள் செய்யப்பட்டு செய்யப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் இயற்றுகின்ற சட்டங்கள் இந்த வாக்குறுதிகளை மீறும் போது நீதித்துறை தலையிட்டு சீர் செய்கிறது. இதெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சமீப காலமாக ஒரு உலகளாவிய போக்கு எதிர்கருத்து கொண்டு கொண்டவர்களின் மீதான சகிப்புத்தன்மையின்மை என்பது அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இது வந்து ஒரு அச்சம் தரும் சூழ்நிலையை உருவாக்குகிறது. இந்த சூழல் விரைவில் மாறுவது நம் சுதந்திரத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
இனியும் வந்து மாற்றங்கள், சட்டத்தில் மாற்றங்கள், அதாவது இனி நிறைய நம்ம முடிவெடுக்க முடியறது இல்லை, அதுக்கு உண்டான நமக்கு இது கிடைக்கிறது இல்லை, உரிமைகள் கிடைக்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் சொல்லும் போது பார்த்தா அதெல்லாம் வந்து நமக்கு தேவைன்னு நினைக்கிறேன் அடிப்படையா.
சுதந்திரத்துல
எனக்கு எந்த சுதந்திரமே கிடைக்கலப்பா. என் கணவர் என்னை வந்து குழந்தையிலே, சின்ன குழந்தை ஒரு வயசுலேயே என் கணவர் விட்டுட்டு போயிட்டாரு. எங்களுக்கு எந்த சுதந்திரமும் இல்லை.
விட்டுட்டு போயிட்டாருன்னா எப்படி?
காணாம போயிட்டாரு.
ஓ.
என்ன, நான் வந்து ஒரு குழந்தையோட தான் கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சேன்.
ஆ.
இப்போ அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ நான் தனியா இருக்கிறேன்.
ம்.
வாடகை கொடுத்துக்கின்னு எங்களால இருக்க முடியாது. சுதந்திரமா இருக்க கஷ்டம், கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கிறோம். புரியுதா? அப்போ பொம்பளைக்கு எப்படி சுதந்திரம் கிடைக்கும்? ஒண்ணுமே இல்லை. யாருன்னா வந்து வீடு, இப்போ வீடு எழுதி போட்டோம், வீடு கூட வரல, என்ன பண்ண முடியும்? இப்போ கஷ்டப்பட்டாதான் வீடு வாடகை கட்டணும், குழந்தைங்கள படிக்க வைக்கணும். எதுவுமே இல்லாத கணவர் இல்லாம எப்படி குழந்தைங்கள படிக்க வைக்க முடியும்?
ஏன்னா வந்து எனக்கு சுதந்திரமே கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லையே, நான் கல்யாணம் பண்ணின்னு வந்தேன். அவர் வந்து ஃபிஷர்மேனு.
ம்.
அதுக்கடுத்து அவர் வந்து போய் உழைச்சிட்டு வர அளவுக்கு இல்லை. நான் ரெண்டு பசங்களை பெ பெருசாக்கணும். ஆனால் அதுங்களை பெருசாக்கி சுண்டல் கடை போட்டு, பலூன் கடை போட்டு, சிகரெட் கடை விற்று பசங்களை பெருசாக்கிட்டேன். இப்போவும் அதுங்க என்ன பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுது. இருந்தாலும் நாம் உழைச்சி நம்ம சாப்பிடணுன்ற ஒரு ஆசை எனக்கு.
ஓ, இதுதான் உங்களுக்கு பெரிய சுதந்திரம்.
ஆமாம், இதான் நான் நான் சம்பாரிச்சு நான் சாப்பிட்றல, யாருக்கும் பெட் தேவையில்லைல்ல.
ம், ம், ம்.
இது போதாதா சுதந்திரம் எனக்கு?
சுதந்திரம் அப்படிங்கிறது அதாவது அன்னைக்கு போராடுகிற தியாகிகள் போராடுகிற பொழுது எதிர்பார்த்த சுதந்திரம் என்பது இன்னைக்கு இல்லை.
எல்லா வகையிலேயும் மக்கள் சுரண்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறதாங்க. இந்த சுரண்டல்ல இருந்து விடுபடணும், மக்கள் சுபிட்சமாக ஒரு வாழ்க்கையை வாழணும், அதுதான் முழு சுதந்திரம் அப்படிங்கிறது.
இப்ப பொதுவானா நிறைய சொல்லலாம். பட் பெண்களுக்கு அப்படி அப்படின்னா முக்கியமாக இந்த உடைகள்ல வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த உடை வந்து போட்டனால இந்த மாதிரி பிரச்சனைகள், ஆஹ் பெண்கள் வந்து ராத்திரியில இருக்கிற நிறைய நேரம் வெளியில இருந்தா அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க. அதுல எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. சோ எல்லா பெண்களுக்குமே ஆஹ் கண்டிப்பாக பாதுகாப்பு நம்ம இந்திய திருநாட்டில் இருக்குது அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் இந்த ஒரு விஷயத்துல இருந்து நிறைய பேர் வெளியில வரணும்னு நான் நினைக்கிறேன்.
குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு வந்து முதல்ல சுதந்திரமே கிடையாது. எங்க போனாலும் தனியா குழந்தைகள் கிடைச்சா அந்த குழந்தைகளை நாசம் பண்ற சொசைட்டி தான் இது. சோ அந்த விஷயத்திலிருந்து சுதந்திரம் அறுபது எழுபது வயசு ஆன பெண்கள் வரைக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு ஒரு மனுஷனா திருந்தலைன்னா இந்த இந்த கஷ்டத்தை வந்து ஒழிக்கவே முடியாது. மனுஷனா வந்து ரியலைஸ் பண்ணணும், இது என்னோட குழந்தை, என்னோட தங்கச்சி, என்னோட அக்கா, என்னோட அம்மா அப்படின்னு நினைச்சா இந்த தவறு எங்கும் நடக்காது. சோ இந்த தவறு ஒழிஞ்சாலே பெண்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் சுதந்திரம் கிடைச்சிருக்கானா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலயும் இன்னும் இந்த தவறுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதை தடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.